அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserial review பார் கௌரி கௌரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, துர்காவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை வீணாவை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமான்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட டிஎஸ்பி நந்தினிக்கு அடிக்கடி ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு கால் வந்து மிரட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது யாருன்னா நம்மளோட துர்கா தாங்க, வேறு யாரும் இல்லை. இதை இப்போ வந்து ட்ரெண்டிங்காக மாற்றுறதுக்காக நம்மளோட வீணாவை வச்சு பேச ஆரம்பித்தாங்க நம்மளோட கனகா. அந்த பக்கம் நம்மளோட அசோக்கும் குழம்பி போயிருக்கிறாரு, கூடவே நம்மளோட ஜமீன் குடும்பமும் குழம்பி போயிருக்கிறாங்க. ஜமீன் குடும்பம் மொத்தமும் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே மட்டை சேகரை சிங்கம் அடித்து கொன்றுச்சு, பாலுவை முதல்ல அடித்து கொன்றுச்சு, இன்னும் பாஸ்கர்னு ஒருத்தன் மட்டும்தான் இருக்கிறான். அவனை எப்போ யார் கொல்ல போகிறாங்கன்னு தெரியல, இல்லை நானே கொன்றுவான்னு என்னென்னு தெரியலைங்க. நம்மளோட கடப்பா கனகா டிஎஸ்பி நந்தினியும் ஜமீன் ஆவுடை அப்படியும் நேருக்கு நேராக மோத விட போகிறாங்க. என்ன காரணம்னா நம்மளோட பாஸ்கர் மூலிமா உண்மையை வெளியே வர வைக்கலான்ட்டு. என்ன விஷயம்னா, ஏற்கனவே நம்மளோட துர்காவோட அக்காவும் மாமாவும், அதாவது கௌரியோட அம்மாவும் அப்பாவையும் நம்மளோட ஜமீன் குடும்பம் தாங்க கொண்டுச்சு. அந்த வீடியோவும் நம்மளோட துர்காவு கையில் கிடச்சிருச்சு. இப்போ துர்காவை கொல்ல முயற்சி பண்ணது நம்மளோட ஜமீன் குடும்பம் தாங்க. நம்மளோட துர்கா சாவலைங்க, நம்மளோட துர்காவாக இருக்கிறது வந்து கடப்பா கணக்காங்க. இப்போ அந்த கேஸையும் கொண்டு வந்து டிஎஸ்பி நந்தினி மேடம் தான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதில் வந்து நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் சிக்கிடுவாருன்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளோட பாஸ்கரை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஜமீன் குடும்பத்திலே கொண்டு வந்து வச்சு யார் கொல்றாங்கன்றதை நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு டிஎஸ்பி நந்தினி மணி ஜமீனுக்குள்ளேயே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.